அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா இந்த கேரளா செயின்ல இந்த டாலர் போட்டு ஒரு வீடியோ காட்டுங்கன்னு கேட்டீங்க. கேட்ட உங்களுக்காக தான் இந்த வீடியோ உறவுகளே. இந்த செயின் ஒன் கிராம் கோல்டு உறவுகளே, அசல் தங்க மாதிரி இருக்கும். ரெகுலரா நீங்க போடும்போது கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. பாக்கறதுக்கு அசல் தங்க மாதிரி இருக்கும். இந்த செயினை நிறைய இந்த கேரளா உறவுகள், இந்த நாகர்கோயில், கன்னியாகு கன்னியாகுமரி உறவுகள்லாம் தாலி செயினா போட்டிருப்பாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு இந்த செயின் படிக்க போயிருக்கும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி செயின் நம்ம கிட்ட இப்ப ஒன் கிராம் கோல்டுல இருக்கு. இதுல எட்டு புடியும் அவைலபிளா இருக்கு, பத்து புடியும் அவைலபிளா இருக்கு. டாலர் போட்டும் எடுத்துக்கலாம், டாலர் இல்லாம எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு இந்த கேரளா டைப் செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த செயினை நீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணிட்டு எனக்கு வேண்டாங்க, படிக்க போன செயின் எங்களுக்கு ரிட்டர்ன் வந்துருச்சுங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்ட வாங்கின செயினை நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. இந்த ஆஃபர் தான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. நிறைய ஒன் கிராம் ஜுவல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். நேர்ல கூட பார்த்து கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு.